சிம்ம ராசிக்கான வைகாசி மாத ராசி ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரியன் தொழில் ஸ்தானத்தில் யோகாதிபதி செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் இந்த மாதத்தில் வந்து சேரும். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் தானாகவே கிடைக்கலாம். இடைப்பட்ட காலத்தில் வந்த எதிரிகள் விலகுவார் விலகுவர். அர்த்தாஷ்டம சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறது ஒரு வழிக்கு நன்மைதான். இதுவரைக்கும் ஏற்பட்ட மருத்துவ செலவு இனி குறையும். ஆரோக்கிய தொல்லை அகலும். உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. உடன்பிறப்புகளுக்கு ஆதரவு கொடுப்பீங்க. இடம் பூமியால் லாபம் கிடைக்கிற நேரமாக இது இருக்கும். சனி வக்ர இயக்கமாக இருந்து செவ்வாயை பார்க்கறதுனால பூர்வீக இடங்களை விற்று பொருளாதார வசதியை பெருக்கிக்குவீங்க. அஞ்சு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் வக்ர இயக்கத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளை உங்களோட மேற்பார்வையில வச்சுக்கிறது நல்லது. அவங்களோட கல்வி நலன் கருதி எடுத்த முடிவு அனுகூலமா இருக்கும். அதற்காக சிறிய தொகையை செலவிடும் சூழ்நிலை உண்டு. குருவின் பார்வை உச்சம் பெற்ற சுக்கிரன் மீது பரி பதிவதால் திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். பட்டும் படாமலும் பழகிய உறவினர்கள் இனி பக்கபலமாக இருந்து உதவி செய்ய முன்வருவர். ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருப்பதால் நன்மைகள் நடக்க வேண்டுமானால் நாகதோஷ நிவர்த்திக்குரிய பரிகாரங்களை முறையாக செய்வது நல்லது. சப்தம சப்தமஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால வாழ்க்கை துணை வழியே பிரச்சனைகள் வராம பார்த்துக்கிறது நல்லது. குடும்ப ஒற்றுமை பலப்பட விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதத்துல வரும் விசாக நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று ஜோடி தீபம் ஏற்றி அர்ச்சனைகள் செய்வது நல்லது. வைகாசி விசாகத்தன்று வடிவேலனை வழிபட்டால் கை நிறைய பொருள் குவியும் என்பது நம்பிக்கை. மிதுன ராசி மே இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் போறதுனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். இடர்பாடுகள் விலகும். விலகி சென்ற சகோதரர்கள் திரும்பி வந்து இணைவர். முன்னோர் வழி சொத்தின் முறையான ஆதாய ஆதாயம் கிடைக்கும். அசையா சொத்து சேரும். தொழில் வளர்ச்சி கூடும். உங்கள் ராசிக்கு தன லா தன லாபாதிபதியாக விளங்கும் புதன் மே இருபத்தி ஏழாம் தேதி ரிஷப ராசிக்கு போறாரு. அதுக்கப்புறமா ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மிதுனத்துக்கு செல்கிறார். ரிஷபத்துல சஞ்சரிக்கும் பொழுது தொழில் விரிவு செய்யறதுக்கு மூலதனங்கள் கிடைக்கும். வங்கிகளின் ஒத்துழைப்போடு வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக்குவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்குற முயற்சியில ஆர்வம் காட்டுவீங்க. மிதுனத்துல புதன் சஞ்சரிக்கும் போது நேரம் மிகுந்த யோகமான நேரமாக இருக்கும். தொட்டது துளங்கும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மே இருபத்தி எட்டாம் தேதி மேச ராசிக்கு சுக்கிரன் போறதுனால பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். புகழ் கூடும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரலாம். மண் பூமி வாங்குறதுல கவனம் செலுத்துவீங்க. மக்கட்பேறு கிடைக்கிற வாய்ப்பு உருவாகும். வெளிநாட்டு முயற்சி கைகூடும். புதிய தொழில் வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த மாதம் அர்த்தமாஷ்டனி அர்த்தாஷ்டம சனி வலிமை இழந்திருக்கிறதுனால சனிக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். புதிய பாதை புலப்படும். வருங்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். வாங்கிய வீட்டை விட்டு விட்டோமே என்று கவலைப்பட்டவர்கள் மீண்டும் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. மனக்குழப்பங்கள் அகலும்.
தாய் வழி ஆதரவு திருப்தி தரும். கணவன் மனைவி ஒற்றுமை முன்னேற்ற ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் பெருமைப்படத்தக்க விதத்தில் அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். பொது வாழ்வில் புகழ் கூடும். வியாழன் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது நல்லது. வாய்ப்பு இருப்பவர்கள் அறுபடை வீட்டில் ஒரு படை வீட்டிற்கு சென்று அழகன் முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து யோகங்களும் வந்து சேரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு தோறும் சிவபெருமான வழிபடுறது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, ஜூன் மாதத்தில் மூன்று, நான்கு, அப்புறம் ஏழுலேருந்து ஒன்பது தேதி வரைக்கும். நல்ல உங்களுக்கு ஏற்ற நிறம்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.